Vaaragi Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. எங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 37 வயதாகுது. எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிசிஏ வரும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை போலவே நல்லா படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாதி வயது தேடலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னை போலவே தன்னை புரிஞ்சுக்கிட்டு நான் லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்கே வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, தன் கூடவே இருந்து தன் பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு கடையை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்ட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா லேண்டு வாங்கி போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பூர்வீக சொத்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ண ஆள் இல்லைன்ட்டு இவங்க அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இவங்க சித்தப்பா பையனோடு தான் இருந்துட்டு இப்போ கடையும் வச்சு ரன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான காரு, ஸ்கூட்டி, நகைலாம் போட்டு நல்லபடியாக மேரேஜ் பண்ணி கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றதுக்கு மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா வைசாலி. இவங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 38 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிசிஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜுவல்லரி கடை, சொந்தமாக நகை கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. லட்சக்கணக்கில் வருமானம் வரதால் இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பையன் வந்து நல்லா ஒரு செட்டில்டாக ஃபாரின்லேருந்து இப்போ வீட்டில் வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு மேரேஜ் பண்ணி இவங்க கணவர் கூட ஒரு சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு குழந்தைங்கள் இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, தன்னை நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மறுமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆனால் டிகிரி படிச்சிருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தங்க கேஸ்ட்லேயே வன்னியர் கேஸ்ட்லேயே மாப்பிள்ளை கிடச்சிட்டா போதுன்ட்டு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வசதின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசதியோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.